குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ராணுவ மரியாதையுடன் மன்மோகனுக்கு இறுதி சடங்கு. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவு மற்றும் வயது முதிர்வு காரணமாக டெல்லியில் காலமானார். அவருக்கு வயது 92. மன்மோகன் மறைவுக்கு ஜனாதிபதி, பிரதமர், மத்திய அமைச்சர்கள், கட்சித் தலைவர்கள், வெளிநாட்டு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். டெல்லியில் உள்ள மன்மோகன் சிங் இல்லத்தில் வைக்கப்பட்ட அவரது உடலுக்கு தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இன்று முழு ராணுவ மரியாதையுடன் அவரது உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு இறுதிச் சடங்குகள் நடக்கின்றன. டெல்லியில் உள்ள முக்கிய சாலைகள் வழியாக மன்மோகனின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டு நிகம்போத் காட் பகுதியில் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. மன்மோகன் உடலுக்கு ஜனாதிபதி முர்மு, பிரதமர் மோடி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அவரது இறுதி ஊர்வலத்தில் முக்கிய தலைவர்கள் பலர் பங்கேற்றனர். மன்மோகன் உடலை காங்கிரஸ் எம்பி ராகுல் சுமந்து சென்றார். முழு ராணுவ மரியாதையுடன் சீக்கிய முறைப்படி மன்மோகன் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டன. அமரன் தியேட்டர் குண்டுவீச்சு, பின்னணியில் பயங்கரவாத சதி, நெல்லையில் அதிரடி ரெய்டு. சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் அமரன் திரைப்படம் அக்டோபர் இறுதியில் வெளியானது. அந்த படத்தை எதிர்த்து சில முஸ்லிம் அமைப்புகள் போராட்டம் நடத்தி வந்தன. நவம்பர் 16ஆம் தேதி நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் அமரன் படம் ஓடிய தியேட்டர் மீது சிலர் பெட்ரோல் குண்டு வீசினர். இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. பெட்ரோல் குண்டு வீசிய மேலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த முகமது யூசுப், முகமது புகாரியை போலீசார் கைது செய்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக தீவிரவாத தடுப்பு சிறப்பு பிரிவு போலீசாரும் விசாரணையை துவங்கினர். மேலும் 3 பேருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. தீவிரவாத தடுப்பு பிரிவு எஸ்பி ரமேஷ் தலைமையில் நடந்த தேடுதல் வேட்டையில் மேலப்பாளையம் சிராஜுதீன் பாஷா ஆகியோர் இன்று கைது செய்யப்பட்டனர். தலைமறைவாக இருக்கும் இம்தியாஸ் என்பவரை தேடி வருகின்றனர். சம்பவத்தில் தொடர்புள்ள 5 பேர் வீட்டிலும் திடீரென தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடி சோதனையை ஆரம்பித்தனர். ஆசாமிகள் பயன்படுத்திய செல்போன் மற்றும் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். 5 பேருக்கும் பயங்கரவாத பின்னணி இருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்துள்ளதால் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விஜயகாந்த் நினைவிடத்தில் பிரேமலதா கண்ணீர் மல்க அஞ்சலி. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி காலமானார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி அலுவலகத்தில் விஜயகாந்த் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
இன்று விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அவரது நினைவிடத்தில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்த் மனைவி பிரேமலதா தலைமையில் பேரணியாக சென்ற தேமுதிக தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர். நினைவிடத்தில் பிரேமலதா கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். அப்போது தொண்டர்களும் உணர்ச்சி வசப்பட்டனர்.
கன்னியாகுமரி கண்ணாடி பாலத்தில் டைல்ஸ் தரை, காரணம் என்ன? கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து 950 மீட்டர் தொலைவில் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை உள்ளது. இந்த இரண்டு இடங்களுக்கும் செல்ல பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் வாயிலாக சிறிய சுற்றுலா கப்பல்கள் மற்றும் படகுகள் இயக்கப்படுகின்றன. கடல் சீற்றம், கடல் நீர்மட்டம் குறையும் நேரங்களில் போக்குவரத்து நிறுத்தப்படும். இந்த நேரங்களில் திருவள்ளுவர் சிலைக்கு செல்ல முடியாமல் டூரிஸ்டுகள் விரக்தி அடைந்தனர். இதனால் விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் வகையில் கண்ணாடி இழைப்பாலம் கட்டப்படும் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. 37 கோடி ரூபாய் ஒதுக்கி கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. பாலம் கட்டும் பணிகள் முடிந்து ஓரிரு நாட்களில் கண்ணாடி இழை பொருத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகள் இரவு பகலாக நடந்து வரும் சூழலில் டைல்ஸ் கற்களை பயன்படுத்தி தரையும் அமைக்கப்பட்டு வருவது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: சீனாவில் உள்ள ஆற்றின் குறுக்கே ஒரு பிரபல நிறுவனம் கண்ணாடி இழை பாலத்தை கட்டியுள்ளது. முழுவதும் கண்ணாடி பயன்படுத்தி கட்டப்பட்ட அந்த பாலத்தில் நடப்பதற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அச்சப்படுகின்றனர். அதே நிறுவனத்தின் தொழிற்சாலை காஞ்சிபுரத்தில் உள்ளது. அந்நிறுவனம் வாயிலாகவே கண்ணாடி இழை பாலம் கட்டும் பணிகள் நடந்து வருகின்றன. சீனாவின் அனுபவத்தை அந்நிறுவன அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, செயலர் மங்கத்ராம் சர்மாவிடம் எடுத்து கூறியுள்ளனர். கடலில் கண்ணாடி பாலம் என்பதால் மக்களுக்கு அச்ச உணர்வு அதிகரிக்கும் என்றும் விளக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பாலத்தின் இரண்டு பகுதிகளில் டைல்ஸ் கற்களை பொருத்தி நடுவில் கண்ணாடி இழையை பயன்படுத்தி பாலம் கட்டப்பட்டு வருகிறது. இதில் மக்கள் எந்த அச்சமுமின்றி நடந்து செல்லலாம் என்றார்.
திருப்பதி கோயிலில் 111 கோடி ரூபாய் காணிக்கை. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நவம்பர் மாதம் சுமார் 20 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். உண்டியலில் 111 கோடி ரூபாய் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். மொத்தம் 97 லட்சம் லட்டுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. 19,74,000 பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. 7,30,000 பக்தர்கள் தலைமுடி காணிக்கையாக செலுத்தியதாக திருமலை திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடை மாலை தயாரிக்கும் பணி தீவிரம். அனுமன் ஜெயந்தி வரும் 30ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் கோவிலில் 1,00,008 வடை மாலையும் 10,008 ஜாங்கிரி மாலையும் சாற்றப்படுகிறது. மேலும் ஏகதின லட்சார்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் நடக்க உள்ளன. 1,00,008 வடை தயாரிக்கும் பணியில் 25 தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர்.
இத்தனை அம்சங்களா? பாம்பன் ரயில் பாலம் போக்குவரத்துக்கு ரெடி. 1914இல் கட்டப்பட்ட பாம்பன் ரயில் பாலம் பழுதடைந்து போக்குவரத்திற்கு உகந்ததாக இல்லை என 2019இல் புதிய பாலம் கட்டும் பணியை ரயில்வே நிர்வாகம் துவக்கியது. இந்தியாவில் கடலுக்குள் அமைக்கப்பட்ட முதல் செங்குத்து தூக்கு பாலம் என்ற பெருமையோடு இப்போது பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் அனைத்து பணிகளும் முடிந்துள்ளன. 545 கோடி ரூபாய் செலவில் 101 தூண்களுடன் பாலம் கட்டப்பட்டுள்ளது. பாலத்தில் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் AM Chowdhury ஆய்வு செய்தார். முன்னதாக சௌத்ரி பாதுகாப்பு ஒப்புதல் அறிக்கை வெளியிட்டார். பாலம் கட்டுமானம் வடிவமைப்பு விஷயத்தில் RDSO ஆலோசனை பெறாமல் புறக்கணித்துள்ளனர். இந்த தூக்கு பாலத்தின் முன்மாதிரி ரயில்வே வாரியத்திடம் இல்லாததால் வாரியத்தின் அனுமதியுடன் மும்பை IIT ஒப்புதலில் அமைத்துள்ளனர். ரயில்வே வாரியம் சொந்த வழிகாட்டுதலை மீறியுள்ளது. பாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வெல்டிங் பணிகளில் விதிமீறல்கள் உள்ளன என பாதுகாப்பு ஆணையர் தன் அறிக்கையில் கூறியிருந்தார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆணையர் சுட்டிக்காட்டிய விஷயங்கள் தொடர்பாக RVNL நிறுவனம் சார்பில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பாலம் திறப்பு விழாவுக்கு தயாராக உள்ளது. புதிய பாம்பன் பாலம் கட்டமைப்பின் தலைமை ஆலோசகர் அன்பழகன் கூறியதாவது: பாம்பன் பாலம் 25 கிலோமீட்டர் நீளமுடையது. நாட்டிலேயே தனித்துவமான 72 மீட்டர் செங்குத்து லிப்ட் ஸ்பான் கொண்டது. பாலத்தின் வடிவமைப்பு சர்வதேச ஆலோசகர் வாயிலாக உருவாக்கப்பட்டது. சென்னை IITயால் சரிபார்க்கப்பட்டது. மும்பை IITயிடம் வடிவமைப்புக்கான கூடுதல் சான்று பெறப்பட்டது. இருமுறை சான்றுகளை சரிபார்த்த பின் பாலத்தின் வடிவமைப்பு தெற்கு ரயில்வேயால் அங்கீகரிக்கப்பட்டது. பாம்பன் புதிய பாலம் கட்டுமான பணிக்கு 5800 டன் துருப்பிடிக்காத இரும்பு, 34,000 டன் சிமெண்ட் மற்றும் கற்களுடன் கூடிய கான்கிரீட் கலவை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இரும்பு துருப்பிடிக்காமல் இருக்க துத்தநாக முலாம் பூசப்பட்டுள்ளது. தூக்கு பாலத்தின் கியர் பாக்ஸ் உள்ளிட்ட சில பொருட்கள் மட்டும் ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. பாலத்தின் வழியாக 22 மீட்டர் உயரமுடைய கப்பல்கள் செல்ல முடியும். சாலை பாலமும் தூக்கு பாலத்தின் உயரமும் ஒரே அளவு உள்ளது. கட்டுமானத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கடல் வழியே கொண்டுவரப்பட்டன. தூக்கு பாலத்தை தனித்தனியாக பிரித்து அருகில் உள்ள கரை பகுதியிலிருந்து கொண்டுவர 3 மாதங்களும் முழுமையாக கட்டமைக்க 7 மாதங்களும் ஆகின. உலகத்தரம் வாய்ந்த கட்டமைப்பாக உள்ளது என்றார். அடுத்த மாதம் முதல் பாலம் பயன்பாட்டிற்கு வரும் என பயணிகள் எதிர்பார்த்தனர். சௌத்ரியின் அறிக்கையை தொடர்ந்து விசாரணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளதால் பாலம் திறப்பு தள்ளிப்போகலாம் என கூறப்படுகிறது. பாலத்தின் சிறப்புகளாக பார்க்கும்போது தூக்கு பாலம் 660 டன் எடை உடையது. பழைய பாலத்தை இயக்க 20 பேர் தேவை. பாலம் திறக்க 45 நிமிடங்களாகும். புதிய பாலத்திற்கு ஒருவர் போதும். தானியங்கி தொழில்நுட்பம் வழியே புதிய பாலத்தை 5 நிமிடத்தில் தூக்கிவிட முடியும். மணிக்கு 58 கிலோமீட்டர் வேகத்துக்கு காற்று வீசினால் அனிமா மீட்டர் பாம்பன் புதிய பாலத்தின் ரயில் சிக்னலை தானாகவே நிறுத்திவிடும். காற்றின் வேகம் 80 கிலோமீட்டர் தாண்டும் போது தூக்கு பாலம் இயங்காது. 6 மீட்டர் வரை உயரமுடைய சிறிய படகுகள் தூக்கு பாலத்தின் கீழே எளிதாக செல்ல முடியும்.